ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு வீட்டுக்கு. ஏன்னா கடை கடையில் கொஞ்சம் ஒர்க், அதனால் வீட்டுக்கு வர முடியல. ஆக்சுவலாக பொங்கல் அதுமா ஏகப்பட்ட வேலை இருந்ததுனால ஆக்சுவலாக வீட்டுக்கு வந்து இவங்களை யாரையும் கவனிக்க முடியல. எல்லாம் வீட்டில் இருக்க பாப்பா தம்பி வேலைன்னு வந்து இப்போ எல்லாம் மாடெல்லாம் கழுவி அழகாக கொஞ்சம் கலர் கம்மியாக தான் அடிச்சு விட்ருக்காங்க. வ நான் ரோட்டில் வரும்போதெல்லாம் பார்த்தேன், ஏகப்பட்ட பேர் நிறைய பேர் மாடுங்களை செம்மையாக கலர் அடித்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் கலர் கம்மியாகவே பூசி விட்ருக்காங்க. நான் பொட்டுக்கிட்டு ஒழுங்காகவே வைக்கல. நானாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி விட்ருப்பேன். பட் நம்ம ஆளுங்க கொஞ்சம் கஷ்டம், கம்மி தான். முன்னெல்லாம் யார் எத்தான் அழகாக பாருங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. உள்ளே யாரோ உட்காந்து ஆட்டிகிட்டு இருக்காங்க பாருங்களேன். ஏதோ ஆடுதுன்னு பார்த்தா நம்ம குட்டி பாய்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் உள்ளே பூந்து நெல் கைனியை காலி பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கானுங்க. ஓகேயா, இன்னும் பேலன்ஸ் அங்கே ஒரு மூணு பேர் இருக்காங்க. ஓகே, அவங்கக்கிட்ட போகலாம் இருங்க. மறக்காமல் நிறைய பேர் லைவ் போட முடியல. என்ன ஒரு ரீசன்னா அது சின்னதாக ஒரு தப்பு நடந்து போச்சு. அதனால் லைவ் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு லைவ் போட முடியாது. ஓகேங்களா, தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏன்னா அதுதான் உண்மை. லைவ் போட முடியாது. ஒரு கொம்பு கலர் அடிச்சுக்காங்க, ஒரு கொம்பு கலர் அடிக்க விட்டுக்கிறாங்க. இதை அடிக்கவே விட்டுருக்க, தொட விட்டுருக்காது மாடு. அதனால் எல்லாம் டயரில் வெயிலில் படுத்துட்டாங்க. குளிர் இன்றைக்கெல்லாம் நான் பக்காவாக எல்லாம் பக்காவாக க்ளீன் ஆகிருக்காங்கன்னு தான் சொல்லணும். குளிச்சுட்டு பொங்கல் அதுமா மாட்டு பொங்கல் அதுமா நல்லா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் கிட்டத்தட்ட பொட்டு வச்சுருக்காங்க. நல்லா பொட்டு வச்சுருந்தா ரெடியாக இருந்துக்கும். இவங்க ரெண்டு பேரும் விளையாடி இருக்காங்க பாப்பாங்களா கையை வச்சுன்னு. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.